இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கலர் கோலம் போட்டிருக்கோம். மங்களகரமாக இருக்கும். கோலம் அழகாக இருக்கான்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வந்து அந்த ஒயிட் கலரில் மறுபடியும் பார்டர் கொடுத்தோம்னா நல்லா பளிச்சுன்னு அழகாக தெரியும் நமக்கு பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம வெள்ளை மாவை திக்காக கொடுத்துட்டோம்னாக்கா கலர் பொடி போடுறப்போ ஒரே வெள்ளையாக தெரியும். அதனால ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு பார்டர் ஒன்று கோலத்தை முடிச்சுக்கணும். நம்ம லேசாக கொஞ்சமாக மாவு தூவி கோலத்தை முடிச்சுக்கிட்டு அப்புறம் கலர் கொடுத்துட்டு மறுபடியும் இது மாதிரி ரெண்டாவது கோட் கொடுக்கணும். அதுமாரி கொஞ்சம் திக்காக மாவு கொடுக்கணும். ரெண்டாவது வாட்டி கொடுக்குறப்ப கொஞ்சம் திக்காக போட்டோம்னாக்கா கோலம் பார்க்க பளிச்சுன்னு அழகாக இருக்கும். நாங்கள் மெயின் ரோட்டில் இருக்கிறோமா, நிறையா லாரி டிராவல்ஸ்லாம் போயிட்டு இருக்குது. ஏதோ சத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. இது மாதிரி ஃபுல்லாகவே நல்லா நிறைய திக்காக மாவு கொடுத்து போட்டோம்னாக்கா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். கோலம் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பை.